முயன்றால் மடிய மீயிலாவித்தாள் உனக்கென்று ஏது மில்லை வணக்கம் வீட்டு நீங்க எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க பண்ண நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி ஹை சேலரி கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் முக்கியமாக எனி டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஹை சேலரி கவர்மெண்ட் ஜாப்லாம் இருக்கு அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அது என்ன மாதிரி சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க ஏன்னா ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த டாப்பிக்ல தான் கொஸ்டின் கேட்பாங்க நம்மளால ஈஸியாக கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன நாலேஜ் கிடைக்கும் ஸோ அதனால இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு அது எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம் ஸோ அவங்களுக்கு பெஸ்ட் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப் இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சரி அதோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் எப்படி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஃபுல் அனலைஸ் பண்றதா இந்த வீடியோ கண்டிப்பா டிகிரி முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படின்னு கனவோட இருக்க நிறைய பேருக்கு கொஞ்சம் ஹை சாலரி கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் என்னது அது மட்டும் இல்லாம அதோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எனி டிகிரி முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் இருக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் என்னென்ன ஜாப் இருக்கு இருக்கா முதல்ல அப்படின்னு வந்து பார்த்தா சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பெர்சென்டேஜுக்கு மேல கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கும் ரெண்டுக்குமே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரியான ஜாப் தான் நிறைய இருக்கு உங்களுக்கு மற்ற ஜாப்லாம் வந்து டெக்னிக்கலா இருக்கும் உங்களுக்கு ஸோ டெக்னிக்கல் ஜாப கம்பேர் பண்ணும்போது போது அதிகப்படியா இருக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு அதுல வந்து பார்த்தோம்னா இப்ப நிறைய வேகன்சி இருக்கும் நிறைய போஸ்டிங் போடுவாங்க ஒரு சிலதுக்கு வந்து பார்த்தா குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க ஒரு சிலருக்கு எந்த டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி கேட்பாங்க ஒரு சிலதுக்கு குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்களுக்கு இல்ல குறிப்பிட்ட டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு பிரிஃபரன்ஸ் தருவோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க மற்றபடி எயிட்டி எயிட்டி ஃபைவ் பெர்சென்டேஜ்க்கு மேல கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எதிராக ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுக்குமே எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் நீங்க பிஏ முடிச்சிருந்தாலும் சரி பி எந்த ஸ்டீம் எடுத்திருந்தாலும் சரி பிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் சரி பிபிஏ முடிச்சிருந்தாலும் சரி பிசிஏ முடிச்சிருந்தாலும் சரி இல்ல இன்ஜினியரிங் மெடிக்கல் எந்த ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா அவங்க எனி டிகிரி அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாவே உங்களுக்கு வந்து இந்த டிகிரி முடிச்சிருந்தா எந்த ப்ரிஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே தரமாட்டாங்க உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் ப்ளஸ் போஸ்டிங் வந்து போடுவாங்க ஸோ அந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா முக்கியமாக கொஞ்சம் நல்ல சேலரி கிடைக்கக்கூடிய எக்ஸாம் அப்படின்னு எடுத்துகிட்டா உங்களுக்கு யூபிஎஸ்சி சொல்லலாம் யூபிஎஸ்சி அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதுல வந்து பார்த்தா சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் வருது அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஐஇ இந்தியன் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கான எக்ஸாம் மெடிக்கல் சர்வீஸ்க்கான எக்ஸாம் வருது உங்களுக்கு இன்ஜினியரிங் சர்வீஸும் மெடிக்கல் சர்வீஸும் உங்களுக்கு அதாவது மெடிக்கல் முடிச்சிருந்தா முடிச்சிருந்தா தான் தான் ஐஎம்எஸ்க்கு அப்ளை அப்ளை பண்ண பண்ண முடியும் முடியும் இன்ஜினியரிங் ஐஏஎஸ்க்கு வந்து பட் இந்த யூபிஎஸ்சிக்கு கீழே வர சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எந்த டிகிரி வேணாலும் அப்ளை பண்ணலாம் தமிழ் படிச்சிருந்தாலும் சரி இன்ஜினியரிங்ல அதுக்கும் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஈக்குவலான கொடுக்குறாங்க உங்களுக்கு இருபத்தி நாலு சர்வீஸ் இருக்கு

சொல்றாங்க வேகன்சி ரொம்ப லோவா இருக்கும் பட் காம்படிஷன் ரொம்ப ஹெவியா இருக்கும் உங்களுக்கு ஐஏஎஸ் ஐ அப்படின்னாவே தெரியும் எவ்வளோ காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்னா யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாம் இதோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பிரிமிலரி ரவுண்ட் அப்புறம் மெயின் ரவுண்ட் அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு பிரிமிலரி அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து பார்த்தோம்னா குவாலிஃபைங் ரவுண்டாக தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு உங்களுக்கு மெயினில் வந்து பார்த்தா மொத்தம் ஒன்பது பேப்பர் வருது அதில் ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தா ஜஸ்ட் குவாலிஃபைங்காக தான் வச்சுட்டு இருக்காங்க உங்களுக்கு மிச்சம் இருக்க ஏழு பேப்பர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து எடுத்துக்குவாங்க உங்களுக்கு ஸோ ஒரு பேப்பருக்கு இரநூத்தொம்பது மார்க் தராங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இன்டர்வியூக்கு உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு மார்க் தராங்க உங்களுக்கு டலா இன்டர்வியூ பிளஸ் இந்த மெயின் எக்ஸாம்ல நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்க் எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி அது மட்டும் உங்களோட சாய்ஸ் பேஸ்ல வந்து பார்த்தா ஐஏஎஸ் ஐ பி எஸ் குரூப் ஏ சர்வீஸ் குரூப் பி சர்வீஸ் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் உங்க மார்க் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் டாபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லாமே மிக்சான டாபிக் தான் உங்களுக்கு ஆப்டியூட்ல இருந்து கொஸ்டின் வரும் பொலிட்டி ரெலவெண்டான கொஸ்டின் ஹிஸ்டரி ரெலவென்டான ஒரு கொஸ்டின் எக்கனாமிக்ஸ் ரெலவென்டான கொஸ்டின் இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸான டாபிக்ல தான் வரும் டெக்னாலஜி ரெலவெண்டான கொஸ்டின் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம ஆப்ஷனல் சப்ஜெக்ட் டூ சப்ஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு சோ ஆப்ஷனல் சப்ஜெக்ட் அப்படின்னா அக்ரிகல்ச்சர்ல இருந்து எலக்ட்ரிகல் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு எது கவீனியன் இருக்கும் நீ யூஜி என்ன கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அதுக்கு ரெலவென்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு சேலரி அப்படின்றத நீங்க என்ன போஸ்டிங் போறீங்களோ அதை பொறுத்து டிஃபரெண்டா இருக்கும் ஒரு ஆவரேஜா வந்து பார்த்தா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் உங்களுக்கு சேலரி அப்படின்றது ஏன்னா அலவன்ஸ் வந்து நிறைய கிடைக்கும் உங்களுக்கு சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ் எஸ் எல்னு கண்டக்ட் இது எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாம் தான் பிஏ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் மெடிக்கல் லைன்ல முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் சோ எஸ் எஸ் சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல் ஃபார்ம் கம்பைன் கிராஜுவேட் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கெல்லாம் நிறைய போஸ்டிங் இருக்கு உங்களுக்கு முக்கியமா ஐபி டிபார்ட்மெண்ட் சிபிஐ டிபார்ட்மெண்ட் இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நீங்க ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எஸ் எஸ் வந்து ட்ரை பண்ணலாம் அது மட்டும் இல்லாம இன்கம் டாக்ஸ்ல கூட நிறைய போஸ்டிங் வந்து இது ரெலவென்டா போட்டுட்டு இருக்காங்க உங்களுக்கு எஸ் எஸ் சி அப்படின்னா என்னன்னு பார்த்தா ஸ்டாப் செலக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கான வேகன்சியை ஃபில் பண்ணி தரதா எஸ் எஸ் சி அப்படிமாங்க இதுல டென்த் பேஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க டுவெல்த் பேஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க கான்ஸ்டபிள்கான வேகன்சி சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி இந்த மாதிரி தனித்தனியா வருது உங்களுக்கு சோ எனி டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா இந்த சிஜிஎல் எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு சிஜிஎல் அப்படின்னா கம்பெனி கிராஜுவேட் லெவல் அப்படிமாங்க வந்து ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தா எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு இதுக்கு வந்து நீங்க எம்பிஏ பினான்ஸ் முடிச்சவங்க எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சவங்க இவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ரூல் இந்த மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் உங்களுக்கு ஒரு சில போஸ்டிங் குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருப்பாங்க மற்ற போஸ்டிங் எல்லாத்துக்குமே டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறதுதான் அது மட்டும் நீங்க இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் ட்ரை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா பிசிக்கல் பிட்னஸ் இந்த மாதிரியான சில ரவுண்ட்லாம் இருக்கும் அதெல்லாம் கிளியர் பண்ணாதான் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு டாபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ரீசனிங்ல இருந்து கொஸ்டின் வரும் ஆப்டியூட்ல இருந்து கொஸ்டின் வரும் இங்கிலீஷ்ல இருந்து கொஸ்டின் வருவங்களுக்கு ஜெனரல் சயின்ஸ்ல இருந்து வரும் இது மட்டும் ஜெனரல் இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ இந்த அஞ்சு டாபிக்ல ஃபுல் ஆன்லைன் பேஸ்ட் அது மட்டும் மல்டிபிள் சாய்ஸ் கோர்ஸ் தான் கேக்குறாங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எஸ்எஸ்சி ல கண்டெக்ட் சிஜிஎல் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் சாலரி வந்து பார்த்தா லெவல் பேஸ்ல வந்து போடுவாங்க உங்களுக்கு என்ன போஸ்டிங் போறீங்களோ அத பொறுத்து சேலரி வந்து டிஃபரண்டா இருக்கும் ஒரு ஆவரேஜ் ஒரு முப்பதாயிரத்துக்கு பேக் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங் ரெலவென்டான பி அதாவது ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா அதிகப்படியான வேகன்சி அனௌன்ஸ் பண்றது ஒன் ஐபிபிஎஸ் இன்னொன்று ஐபிபஸ் ஆர்ஆர்பி அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எஸ் பிஐ இவங்கதான் அதிகப்படியான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாம பிரீக்குவெண்டாவும் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க சாலரி அப்படிங்கிறது ஸ்டார்டிங் சாலி ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இது வந்து ஒரு ஆவரேஜ் சாலரி தான் அளவென் சொல்ற இன்னும் கூட அதிகமாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க உங்களுக்கு ஸோ டாபிக் வைஸ் என்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா ரீசனிங் டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் ஆப்டியூட் டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் இது மட்டும் வந்து பார்த்தா இங்கிலீஷ் ரெலவென்டான கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும் பேங்கிங் ரெலவென்டான கொஸ்டின் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ரெலவென்டான கொஸ்டின் பிளஸ் ஜென்ரல் அவர்னஸ் டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அது மட்டும் இல்லாமல் பிஓ அப்படிங்கிற இன்டர்வியூ இருக்கு உங்களுக்கு பிளஸ் பிஓக்கு வந்து பார்த்தா டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க எஸ்ஏ ரைட்டிங் லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரியான டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க நீங்க ஐஓபி கனரா பேங்க் பஞ்சாப் நேஷனல் பேங்க் இந்த மாதிரியான பேங்க்லாம் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா நீங்க ஐபிபிஎஸ் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாம் எஸ்பிஐல இருந்து டைரக்டா வந்து பி ஓ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க இதுவே நீங்க வந்து ரீஜனல் ரூரல் பேங்க்ல வந்து பார்த்தோம்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா நீங்க வந்து ஆபிசர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது வந்து ஐபிபிஎஸ் ஆர் அது கீழே வரும் உங்களுக்கு அந்த மாதிரியான போஸ்டிங் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்டிங் சாலி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேல இருக்கும் உங்களுக்கு டாபிக் வைஸா ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரியான ஒரு ஆறு டாபிக்ல தான் கேட்பாங்க உங்களுக்கு அது நீங்க ஐபிபிஎஸ் ஆர் ட்ரை பண்ணிக்க அப்படின்னா இங்கிலீஷ் டாபிக் வந்து வராது உங்களுக்கு அது மட்டும் இல்லாம ஐபிபிஎஸ் ஆர் இந்த மாதிரியான எக்ஸாம் தமிழ்ல கூட எழுதலாம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தமிழ்ல கூட வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ ஹை சாலரி வாங்கணும் பேங்க்ல அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே இருக்கும் அடுத்தது உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ல ப்ரொமோஷன் பிளஸ் சாலரி இன்க்ரிமெண்ட் பிளஸ் அலோன்ஸ் இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசி நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிமாங்க பிளஸ் டூ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் நீங்க டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி போஸ்டிங் வந்து போடுவாங்க ஒரு அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் டிராஃபிக் அசிஸ்டன்ட் கமர்ஷியல் அப்ரெண்டிஸ் இந்த மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இது வந்து ஒரு ஆவரேஜ் சேலரி தான் உங்களுக்கு ஏன்னா நிறைய போஸ்டிங் இருக்கு எந்த போஸ்டிங் போறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சேலரி டிஃபரன்ஸ் இருக்கு உங்களுக்கு டாபிக் எதுல வரும் அப்படின்னு வந்து பார்த்தா ரீசனிங் கொஸ்டின் வரும் ஆப்டியூட் வரும் உங்களுக்கு இங்கிலீஷ் வராது உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தா ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின் வரும் ஜென்ரல் அவர்னஸ்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு ஸோ இந்த மாதிரியான டாப்பிக்ல இருந்தா வரும் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஸ்டார்டிங்ல ஹை சாலரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வாங்கணும் அப்படின்னா இந்த என்பிசி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பா வந்து ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு வேகன்சி எப்பயுமே கொஞ்சம் அதிக அளவு தான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க இது மட்டும் இல்லாமல் எல்ஐசி வந்து பார்த்தா இந்த ஏஏஓ ஏடிஓ அந்த மாதிரியான போஸ்டிங் கூட இருக்கு அது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அதுக்கும் ஸ்டார்டிங் சேலரி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்றது டிஎன்பிசி எக்ஸாம் இருக்குது கொஞ்சம் நல்ல சாலரி கிடைக்கக்கூடியது எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணக்கூடியது மற்றது எல்லாமே வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்லி டெக்னிக்கல் எக்ஸாமா தான் இருக்கும் உங்களுக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணணும் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்ளை பண்ணணும் இந்த மாதிரி தான் கேட்பாங்க உங்களுக்கு பட் டிஎன்பிசி பொறுத்தவரைக்கும் குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ ரெண்டுக்குமே வந்து பார்த்தோம்னா நீங்க எந்த டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லைன்னா மற்ற டீச்சிங் ஜாப் ப்ரொஃபஸர் ஜாப் இதெல்லாம் இருக்கு பட் அதெல்லாம் குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எனி டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டிஎன்பிசி குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ ரெண்டு எக்ஸாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் டாபிக் வைஸாக எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க ஹிஸ்ட்ரி பொலிட்டி சயின்ஸ் ரிலவெண்டான டாபிக் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பாட்னி ஜியாலஜி ஆப்டியூட் டாபிக் அது மட்டும் இங்கிலீஷ் கம்யூனிகேஷனுக்கு அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் குரூப் டூ டூ ஏலாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒன்று தமிழ் இல்லை இங்கிலீஷ் இந்த கம்யூனிகேஷன் பேஸ் பண்ண டாபிக் வரும் உங்களுக்கு ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு வந்து சாலரி வைஸ் நல்ல ஒரு ஸ்டார்டிங் சாலரி கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு டிஎன்பிசி குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ஸ்டார்டிங் சாலரி கிடைக்கான வாய்ப்புகள் இருக்கா சோ இந்த வீடியோ வந்து பாத்தோம்னா ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு நல்ல சாலரி கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்